K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு ஜோடி மயிலை காளைக்கன்றுகள் இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோ ஒரு பத்து மாதமான சுழி சுத்தமான நல்ல திமிழ் அமைப்பு கொண்ட நல்ல மயிலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று இருக்குதுங்க. ஒரு ஜோடி செவல மயிலை காளை கன்று இருக்குதுங்க. விற்பனை பதிவு எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக கேட்டு அதுக்கப்புறம் தெளிவாக முடிவெடுத்த பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் முழுமையாக கேட்டிங்கன்னா தான் என்னென்ன விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வெறும் ஒரு நிமிஷம் ஃபோட்டோவை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு விலை நிலவரத்தையும் மற்ற விவரங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் ஃபோன் பண்ண வேண்டாம். முழு விவரங்கள் விலை நிலவரம் எல்லாமே நம்ம தெளிவாக பதிவிட்டுருக்குறோமுங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது முதல் கன்று காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, வயது ஒரு பத்து மாதம் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல புறவேத்த வால் சன்னம் வால் இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய கன்றுங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த வீடியோ எடுக்கும்போது ஆறு மணிங்க. அதனால் கொஞ்சம் வீடியோ டல்லாக தெரியலாம். தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கலாமுங்க. முகத்தில் நல்லா சூப்பரான முகமாக வந்து சேரும். நல்ல ஒரு கண்ணாமூலி தோற்றத்தில் பயிர் கொம்பில் நல்ல மயில கண்ணாக கிடாரி கண்ணாக தேடிட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த கண்ணுக்கு வயது பத்து மாதம், சுழி சுத்தமாக இருக்கும், குறைப்பழுது இல்லை, கழிப்புச்சுழி கிடையாது, காம்புகள் நாளும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஒட்டுக்காம்பு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாம் தெளிவுபடுத்திய பிறகு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி எல்லா பதிவுலையுமே போடக்கூடிய மாடுகள் கன்றுகளுக்கு பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம தெளிவாக நம்ம கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவை நம்ம போடுறோம். நீங்களும் வாங்கிட்டு போய் ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க ஒரு பூச்சி மாத்திரை குடல் புழு நீக்கம். அது பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது இந்த பிராண்டு தான் கொடுக்கணும், இந்த நேமில் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மெடிக்கலில் நீங்கள் கால்நடை மருந்தகத்துலேயோ இல்லை எந்த மெடிக்கலையாக இருந்தாலும் கால்நடைக்கு உண்டான பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது அதோட வயசு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களே வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி கம்பெனிகள் விநியோகமாகும். உங்கள் ஊரில் என்ன கம்பெனி கிடைக்குதோ பூச்சி மாத்திரைன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாமுங்க. அதே மாதிரி வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக மாடுகள் கன்றுகள் அப்படிங்கிறது வித்தியாசம் கண்டிப்பாக கொஞ்சமாவது இருக்கும். ஒரு சில நண்பர்கள் நினைக்கிறத விட ஒரு நூல் பெருசாக இருக்கும்னு நினைப்போம். ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சதை விட ஒரு நூல் சிறுசாக இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி காமிக்குங்க. எந்த இந்த கால்நடை அப்படிங்கிறதில்ல, எந்த மாடு நீங்கள் கன்றுகள் வந்து நம்மகிட்ட இல்லை, எந்த விற்பனை பதிவில் யார் போட்டிருந்தாலும் நம்ம ஒரு நாலு இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம் அப்படின்னா ஒரு மூன்றரை இன்ச்சு தான் இருக்கும்னு நம்ம நினச்சிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது ஒரு மயிலையில் நல்ல சுழி சுத்தமான நல்ல திமிழமைப்பு கொண்ட நல்ல உடம்பமைப்பு கொண்ட நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வந்து வந்து சேரக்கூடிய ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது, மற்றபடி கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. வண்டி காளைகளுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் நாளைக்கு இன்னொரு மூணு மாதம் நாலு மாதம் வச்சுருந்து நீங்கள் காயடிச்சு காது வாட்டி விட்டீங்க அப்படின்னா கன்று ரெண்டும் நல்லா பெருவீட்டில் எந்திரிச்சு வரக்கூடிய கன்று. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை தஞ்சாவூர் பகுதி ஆளுங்க நம்ம நண்பர்கள் விரும்பி வாங்குறது இந்த மாதிரி கன்றுகள் நெரக்கால் சுத்தத்தில் நல்லா மயிலக்கண்ணில் இந்த மாதிரி கருமணி மயிலில் தான் அதிக அளவில் விரும்பி வாங்குவாங்க. அந்த மாதிரி ஏரியாக்களுக்கும் வாங்குற நண்பர்களுக்கு கன்று ரெண்டும் நல்லா இருக்குங்க. பெருவெட்டில் நல்லா எந்திரிச்சு வரும்னு நினைக்கிறவங்க, நினைக்கிற அளவுக்கு நல்லா நெத்திக்கட்டு மாடாக வரும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்று ரெண்டை தேர்வு செய்யலாமுங்க. வயது அப்படிங்கிறது ஒம்பது மாதம் டு பத்து மாதம் சுழி சுத்தமாக இருக்குங்க. குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லை. காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு ஏர் பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு உண்டான கண்ணுங்க இது. கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே வயது, ஒரே மாதிரியான கொம்பு உயரத்தில் இருக்குது, கைகால் ஊக்கத்தில் இருக்குது, புறமாடு ஏற்ற வா மற்றபடி உங்களுக்கு தோல் கலரு, மாடு நல்லா வெயிட்டு கணத்தில், எலும்பு கணத்தில் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய கன்று. இன்னொரு மூணு மாதம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, காய் அடிச்சு விட்டிங்கன்னா தாராளமாக நல்ல மாடாக ஒரு காளையை தெளிவான ஒரு பெருவெட்டில் வந்து சேரக்கூடிய காளையில் வந்து சேரும். நல்லா இதிலிருந்து நீங்கள் குருத்து வாடாமல் வளர்த்தணுங்க. ஒரு சிலர் வந்து நல்லா அழகாக வாங்கிட்டு போய் ஏதோ ரெண்டு வைக்கப்பில் போட்டுக்கிட்டு ஒன்றுமே போடாமல் நல்ல முறையாக வாங்கிட்டு போகிறாங்க. நல்ல விலை கொடுத்து பராமரிப்பு சரியில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து எலும்பு தோலுமாக போயிடுது. அந்த மாதிரி விடாமல் இதிலிருந்து நீங்கள் தம்மா எவ்வளோ ஏற்றி கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு மாடு நல்லாயிருக்கும். திருப்பி நம்மளுக்கே விற்பனை செஞ்சீங்கனாலும் நாமளும் வந்து விரும்பி வாங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் வளர்த்தி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்களே வாங்கிக்கிறோம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தி கொடுக்குறாங்க. ஒரு சிலர் வந்து வளர்த்தி வளர்த்துறாங்களா, அதாவது வந்து வச்சுருக்கிறாங்க, ஆறு மாதம் கழிச்சு சொல்கிறாங்க, ஒரு வருஷம் கழிச்சு சொல்கிறாங்க. மாட்டில் வந்து வெறும் எலும்பு தான் இருக்குது, கொம்பு மட்டும் நல்லா வளர்ந்து கிடக்கும். அந்த மாதிரி வளர்த்தி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாங்க முடியாதுங்க. நல்லா கண்ணுக்கு அழகாக பிடிக்கிற மாதிரி நல்ல கறிமேட்டில் கொடுத்தீங்கன்னா தான் மாடுகள் நல்லா எந்திரிச்சு வரும். திரும்பி வந்து நாங்களும் வாங்கிட்டு வந்து விற்கிறதுக்கு உண்டான சௌகரியம் கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கும் பிடிக்குங்க. இந்த ஒரு ஜோடி காளைக்கண்ணோட விருப்ப இந்த ஒரு ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி, பாதுகாப்பான வாகன வசதி, ஜாயிண்ட் வாடகையில் நீங்கள் முழு வாடகை தொகை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காங்கேயம்ங்க, காங்கேயத்துலேருந்து மேற்கு கோயம்புத்தூர் போகிற வழியில் பல்லடத்துக்கு முன்னாடி பொங்கலூர் அப்படிங்கிற இடம். காங்கேயத்துலேருந்து நேராக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் இருக்குது. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. எப்பவும் போல் ரெகுலராக வீடியோ பார்த்து எடுக்கிற நண்பர்கள் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் அட்வான்ஸ் பண்ணால் போதும், எல்லா ஊர்களுக்கும் எப்பவும் போல் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். வீடியோவில் பார்க்குறதுங்க பல் போடாத ஒரு பதினாறு பதினேழு மாதங்கள் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை மற்றும் செவலை காளை கன்றுகளுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. இன்னும் வந்து பல் போடல, பல் போடுறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் ஆகும். பதினாறு டு ஒரு பதினேழு மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். காயடித்து காது வாட்டி கொண்டு போனதை வண்டி பழக்கத்துக்கு தயாராகக்கூடிய கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்கும். ரெண்டுமே வந்து ஒரே நீளத்தில் ஒரே உயரத்தில் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு தாராளமாக எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அரியலூர் மாவட்டத்துலேருந்து அதிக அளவில் கேட்டுகிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு இந்த பதிவு பிடி பிடிச்சதுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. விழுப்புரம், செஞ்சி, திருவண்ணாமலை ஏரியா நண்பர்கள் இரண்டு செவலையாக கேட்டீங்க. மயிலை வேண்டாம், இல்லைன்னா செவலை மட்டும் மயிலையாக வந்து இருந்ததுன்னா சொல்லுவேன்னு கேட்டிருந்தீங்க. வீடியோ பதிவில் போட்டிருக்கிறோமுங்க. விற்பனை பதிவு தெரிஞ்ச நண்பர்கிட்ட நல்ல கைப்பாங்களை, நல்லா பராமரிப்போட, நல்ல ஒழுக்கமான பல கை பழக்கத்தோட தெளிவாக வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கன்று வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேளுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வரும். கண்ணொன்று தனித்தனியாக கொடுக்க முடியாதுங்க, ரெண்டு ஜோடியாக தான் கொடுக்க முடியும். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. கன்று ரெண்டு இன்னுமே இளம்பொருள், நல்ல பெருங்கூட்டு மாடாக தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல கையால் ஊக்கம் இருக்குது, தோல் சுத்தம் இருக்குது, கண்ணாமொழி இருக்குதுங்க. கொம்பு தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி காளை கன்றுகள்னால் தெளிவான ஒரு ஜோடி காளை கன்றுகள் ஒரே மாதிரியான காளையாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல முகமைப்பு, கையால் ஊக்கம், தெளிவான கண்ணாக ஜோடி சேர்த்து வளர்த்திருக்கிறாங்க. நல்ல கன்று. இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து வளர்த்தவங்களுக்கும் நம்ம ஒரு நல்ல பணம் கொடுக்கணும். வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் இந்த காளை நீங்கள் வச்சுருந்து விற்றீங்கனாலும் நாளைக்கு ரெண்டு பல் போடும்போது நாலு பல் போட்டு விற்றீங்கனாலும் ஒரு லட்ச ரூபாயிலேருந்து மேலே ஒரு ஒன்று முப்பது ஒன்று நாற்பது ரேஞ்சுக்கு தான் வந்து விற்பனை ஆகும். நல்ல முறையாக வச்சுருந்தீங்கன்னா விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிடுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா பட்ஜெட்டில் சொல்லுது. முன்ன பின்ன பெருசாக குறைக்க முடியாமல் பக்கத்துலேயே அனுசரித்து முன்ன பின்ன வாங்கிக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டத்தில் நம்ம சொன்ன மாதிரி கூப்பிட்டு கேட்குற நண்பர்களுக்கு செவலையும் வந்து மயிலையும் பிடிச்சிருந்துன்னா தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டுட்டு முழு வீடியோ தெளிவாக பார்த்துட்டு கேளுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.